அண்ட் Manichandra ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் போட்டிருக்காரு. என்னென்னா, நம்ம சுபிக்ஷா பாப்பா மணிக்கு ஊட்டி விடுற மாதிரி மாதுளை ஆக்சுவலாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அவங்க ரொம்ப பாசமாக அந்த பாப்பாவும் இருக்குது. அண்ட் மணியும் ரொம்ப பாசமாக இருப்பார், அண்ணன் பொண்ணாக இருந்தால் கூட. அண்ட் பிக் பாஸ்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா mani raveena ரெண்டு பேருக்கும் உள்ள அப்போ பிரச்சனை அப்போ மணி ரொம்பவே ஹர்ட் ஆகி கண் கலங்கிட்டு இருந்த டைமில் அப்படியே அந்த கண்லேருந்து வர கண்ணீரை அவங்க தொடச்சி விட்டுருந்தது. செம்ம ஹிட்டாக இருந்தது, பயங்கர ஒரு எமோஷ்னலாக இருந்தது. மணிக்கு முன்னாடியே எவிக்ட் ஆகி போன ரவீனாக்கு நிறைய பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வெளியில் அவங்க வந்து கமிட் ஆகியிருந்திருக்காங்க, அதை என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி மணி மேலே ரவீனா வந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் ரவீனாக்கு எப்படி தெரியல அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அண்ட் இன்னொன்று வந்து ரவீனா வந்து மணியை நம்மளை ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டாரோ, அவர் இப்போ டாப்க்கு போயிட்டாரு, நம்மளை வந்து எந்த கேமும் விளையாட விடாமல் நம்மளை டவுன் ஆக்கிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தமும் இருந்திருக்கும். அதை கண்டிப்பாக யாராவது சொல்லி கொஞ்சம் பிரெயினும் வாஷ் பண்ணியிருப்பாங்க எப்படின்னாலும். அதனுடைய வெளிப்பாடு அவங்க வந்து நான் வெளியில் வாங்க நிறைய பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெளியில் போனதுக்கப்புறம் எதுவுமே பேசலன்னு மணி இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அண்ட் அவங்க ஒர்க்கில் அவங்க பிஸியாக இருக்காங்க, நான் என் ஒர்க்கில் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு. இவர் டான்ஸ் ஸ்டுடியோ பெங்களூரில் இருக்கார். அண்ட் ஒரு வேளை ஜோடி are you ரெடிக்கு ஒரு வேளை கோரியோகிராஃப் பண்ணுவாரோ நம்ம ரவீனாக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதுனால அதுவும் இல்லை. ஆக்சுவலாக வேறு யாரோ கோரியோகிராஃப் பண்ணுறாங்க ரவீனாக்கு. அண்ட் ஸோ இப்போது வந்து நம்ம ரவீனா யார் கூட பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விக்னேஷ். அஃப்கோர்ஸ் அவங்க வந்து கிங்ஸ் ஆஃப் டான்ஸில் ஃபஸ்ட் ரன்னர் அப் ஆயிருக்காரு விக்னேஷ். ஸோ அவரும் ரொம்ப நல்ல ஒரு டான்ஸர் தான். ரவீனா வந்து டான்ஸ் ப்ராக்டிஸு இந்த மாதிரி ஜோடிக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறது ஆடுறது இப்படி பிஸியாக போயிட்டுருக்கிறதுனால ரொம்ப பெருசாக அவங்க போஸ்ட்டும் போடலை. அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று போட்டிருந்தாங்க, யார் என்ன நினச்சாலும் சோஷியல் மீடியா ஷிட் அப்படின்ற மாதிரி திட்டியிருந்தாங்க. அவங்கவுங்களுக்கு தான் அந்த வழி தெரியும் அப்படின்ற மாதிரி. அண்ட் விக்னேஷ் கூட இப்போ டான்ஸ் ஆடும்போது ஒரு போஸ்ட்டும் எடுத்து போட்டிருக்காங்க. மணி அண்ட் ரவீனா ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு செல்லம் இங்கே இருக்குது சுபிக்ஷா பாப்பா, இன்னொரு செல்லம் எங்கே, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்கள், எப்படியாவது சால்வ் பண்ணுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற கமெண்ட்ஸும் பார்க்க முடிஞ்சிருந்தது மணியோட போஸ்ட்டில். மணி வந்து சொல்லியிருப்பாரு, ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் நான் போராடி தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு லவ்வில் நிறைய உங்களுக்கு இது தடங்கல்கள் வருது, அதை பொறுத்து போய் எப்படியாவது பேசி சால்வ் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா சேருங்க, அதான் நல்லது, அதான் பார்க்கவும் க்யூட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸும் பார்க்க முடிஞ்சது. கண்டிப்பாக மணிக்கு வந்து அந்த வருத்தம் இருக்கும். அண்ட் ரவீனாக்குமே உள்ளுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வெளியில் எப்படி கேரக்டரோ, ஆனால் மணிக்கிட்ட போய் போய் பேசுவாங்க, அவர் பேசலைனாலும் கோச்சிக்கலனாலும் சாரி சாரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் ஏதோ ஒரு சைடில் ஹர்ட் ஆகிருக்கு, அதனால் அவங்க வந்து கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணியிருக்காங்க. பேசி தீர்த்தா எல்லாமே சரியாயிடும், பார்க்கலாம் பொறுத்திருந்து. இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.